வாங்க அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி இருபத்தி எட்டு வரை வாரத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த மாதம் கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்களோட அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த அளவு பண வரத்து மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தோட அதிகமாக பண வரத்து வருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கறதால நீங்கள் மற்றவங்களுக்கு நிறைய உதவிகளை செய்வீங்க. இதனால உங்களுக்கு பெயரும் புகழும் உங்கள் அந்தஸ்தும் உயர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாம கன்னில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் அப்படின்ட்டு உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள கிரக நிலையை பொறுத்தவரை உங்களுக்கான சுகஸ்தானத்துல சூரியன் இருக்கார். சுக்கிரன் பஞ்சமி ஸ்தானத்தில் செவ்வாய் புதன், உங்கள் ராசியின் அதிபதியான புதன் வந்து ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு வக்கிரமாக அயன சயன போகஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள நிலையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எல்லாமே வந்து நம்ம இங்க விரிவா தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்க ஊர்ல இருக்க பெரிய மனிதர்கள், அதே போல உங்களோட பெரியோர், அதாவது தாத்தா பாட்டி அந்த வகையில் இருக்கவங்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. அதே போல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு எதிர்பாராத அளவுக்கு பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதால மற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களோட குறை அறிந்து செயல்படுவீங்க. அப்படிங்கிறதுனால இந்த கால நேரத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திலையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள், சுப சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை அதிகமாக கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாகவே காணப்படுறதால நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பம்பு வழக்குகள் அது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்கு. ஆரோக்கியம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இல்லை உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், மன ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நீங்கி உங்களுக்கு உடலும் மனதும் ஆரோக்கியம் பெறப்போகுது. எங்கப்பா அப்படி சொல்ற, இது வரைக்கும் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு தெரியுது. ஆனால் இதற்கு மேலே வந்து எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளால் நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு பெயரும் புகழும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்குங்க. இதே வேளை கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த கால நேரத்தில் செயல்படுவீங்க. அப்படி புரிந்து கொண்டு திறம்பட செயல்றப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வெற்றிக்கு ஒரு வாய்ப்பு இது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உறவினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் வரியால் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்பமான சூழ்நிலை நீடிக்கும். ஒரு சில செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த செலவுகளை சார்ந்து இன்பமான சூழ்நிலையும் அந்த வர உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகளும் லாபங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே வேளை இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க வீடு வாங்க வாகனம் அதே போல பொன் பொருள் வாங்குறதுக்கான அனுகூலம் அதிகமாக இருக்கு. அதுக்கான சாதகமான விஷயங்களும் இதற்கு மேல ஒன்று ஒன்றா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அடுத்து நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. நண்பர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நண்பர்கள் நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றமடைவதற்கான ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம். வாகனங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு வண்டி வாகனங்களோட சேர்க்கை இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கவில்லை. தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே சிறப்பா இருக்கும். சிறப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த தொழில் வியாபாரம் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துறதுக்கான ஆலோசனையை நீங்க மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி மேற்கொள்றப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு உங்களோட இந்த விஷயங்களால ஏற்றங்கள் அதிகமாக வரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய பாவ புண்ணிய இது இருக்கு இல்லைங்களா, புண்ணியங்கள் சார்ந்து உங்களுக்கு வெற்றிகளும் உங்களோட நிலைமை மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே வேளை இப்போ வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களோட வெளிப்பாடு, அதாவது உங்களோட திறமையோட வெளிப்பாடு இப்போ அதிகமாக இருக்கும்போது இந்த திறமையோட வெளிப்பாடுனால உங்களுக்கான பதவி உயர்வு பண உயர்வு இரண்டுமே கிடைக்கலாம். இல்லைன்னா இரண்டில் ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் சார்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பயணங்களால உங்களுக்கு உடல் சோர்வு உண்டாகலாம். இருந்தாலும் வந்து அதை தாண்டி உங்கள் வெற்றிகளும் ஏற்றங்களும் இந்த சோர்வை தாண்டி உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்கள் செயலுக்கும் சொல்லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உதவிகள் செய்வாங்க. அப்படி உதவிகள் செய்யறதுனால உங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கும். இந்த ஆதரவுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல்வேறு காரியங்களை வெற்றிகளை பெற போறீங்க அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் உங்களுக்கான இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மைகளும் ஏற்றங்களும் நடைபெற போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வெற்றிகள், எதிர்பாராத ஆச்சரியங்களை இந்த கால நேரத்தில் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்களை பார்க்கலாம். நம்ம எப்பவுமே இங்க வந்து எளிமையான பரிகாரங்களை தான் சொல்லுவோம். நீங்க என்ன பண்ணணும்னா விஷ்ணு பகவானை வணங்க. விஷ்ணு பகவானை வந்து பார்த்தீங்கன்னா சக்கர நாமம் கொண்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வணங்க. அப்படி வணங்குறப்ப என்ன ஆகுனா பெருமாளை வணங்குறப்ப பெருமாளின் அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான தடைகள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு அமைதியான சூழ்நிலை வந்து இந்த கால நேரத்துல இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட ஒரு இது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிறப்பா இருக்க வேளையில உங்களுக்கான நட்சத்திர பலன்களை நம்ம வந்து இப்ப விரிவா பார்க்கலாம். இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை நம்ம முதலாவதா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள்ல தடைகள் இருக்கலாம். ஆனா அந்த தடைகள் வாரத்தோட தொடக்கத்துல இருந்தாலும் வாரத்தோட முடிவு போக போக அந்த தடைகள்ல இருந்து உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. கவனமா செயல்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு எல்லா காரியங்களும் வந்து கைக்கூடி வர்றது மட்டும் இல்லாம அந்த காரிய காரணங்களை வெற்றிகளையும் சிறப்பா நீங்க செயல்பட முடியும் அப்படிங்கிறதா இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது ஒரு சில தாமதங்களோட வரலாம். ஆனா பண வரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வந்து நீங்க தொழில் செய்றீங்க, குறிப்பா வந்து நான்கு ஐந்து பேர் சேர்ந்து தொழில் செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழில்ல வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமா கிடைக்கும். இந்த லாபங்கள் அதிகமா இருந்தாலும் நீங்க கணக்கு வழக்குகளை சரியா வைக்க வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் சென்று வரலாம். ஒரு சில பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இல்லை வேலைக்கு போகிறவங்க இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பயணங்களால் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்ட கனவுகள் எல்லாம் வரலாம். அதற்கு நீங்கள் பெருமாளை வணங்க, பெருமாளின் அருளால் உங்களுக்கு இந்த கெட்ட கனவுகள்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் வரும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஏற்பட்ட கவலைகள், இதுவரை ஏற்பட்ட கவலைகள், இந்த வாரத்தோட தொடக்கத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனது தெளிவடையும். இந்த தெளிவான மனது உங்கள் வெற்றிக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்க போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இதுவரை எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சாலும் ஒரு சில காரியங்களை நீங்க சாதிக்க முடியாம இருக்கும். அந்த காரியங்களை இப்போ சாதிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்தவர்களோட அடுத்தவங்ககிட்ட உதவி செய்யறப்போ இல்லை அடுத்தவங்களுக்கு உதவி நீங்க செய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம் இந்த கால நேரத்துல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கால நேரங்கள்ல உங்களுக்கு தேவையில்லா வீண் பிரச்சனைகள் வரலாம். அதனால அலைச்சல்களும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய அதி அவசியமா இருக்கு. அதே போல உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நாம் அடுத்து இரண்டாவது நட்சத்திரமான அஸ்தத்தை பத்தி, அஸ்தத்துக்கு எப்படி இருக்கு இந்த வாரத்துல அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இதுவரை இருந்த இழுபறிகள் எல்லாமே நீங்கி, இழுபறிகள் வாரத்தோட தொடக்கத்துல இருந்தாலும் வாரத்தோட போக போக அந்த இழுபறிகள்லாம் நீங்கி உங்க தொழில் வியாபாரம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கால நேரத்துலன்னா நீங்க தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்தாலும் அந்த அலைச்சல்கள்ல உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் அதிகமாக வரப்போகுது. பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நிம்மதி தரும் விஷயமா இந்த கால நேரத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வேலைக்கு போறவங்களா இருந்தா பார்த்தீங்கன்னா வேலை வேலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க முழு மூச்சுடன் செயல்படுவீங்க. இப்படி முழுசா இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அதுல வந்து உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தால உங்களுக்கு பண வரத்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கவில்லை. நீங்க உங்க பொருட்களை பயணங்கள் இந்த கால நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பொது பலன்களை. அதே போல அந்த பயணங்களை நீங்க உங்களோட உடைமைகளை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. குடும்பத்துல இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிலை நீங்கிறது நீடிக்கிறது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி மன வருத்தங்களை தாண்டி வெற்றிகளை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்கான திட்டங்களை போடுங்க. அப்படி திட்டங்களை போடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த திட்டங்களால உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்துல ஆபரணங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நகையை வந்து நகையாவோ பொருளாவோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் இங்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று இரண்டு பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பொறுப்புகளாக இருந்தாலும் அதை மற்றவங்ககிட்ட கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் கண்காணிப்பை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அலைச்சல்கள் இருக்கும். இந்த காலநேரத்தில் தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உடனடியாக நன்மைகளை தரலாம், கண்டிப்பாக நன்மை தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் குறிப்பாக உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மேல் அதிகாரிகளோட ஆதரவு, குடும்பத்தில் இருந்தால் உங்களோட மூத்தவர்களோட ஆதரவு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு உங்களோட தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெற்றிக்கு ஒரு காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அந்த வாய்ப்புகளால் இந்த கால நேரத்தில் நீங்கள் பெரிதாக சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பொருளாதார வசதிகள், பொருளாதாரம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கிறதுல புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் எடுப்பீங்க. இப்படி ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் எடுக்கிறப்ப அந்த முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்கு. இதனால் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் ஒட்டு மொத்தமாக வரப்போகுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில மீதி இருக்க ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.